Hi friends, welcome to G P Samayal. இன்னைக்கு நெய் பொடி சிக்கன் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கிலோ சிக்கன், அஞ்சு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நாலு தக்காளி, நெய் ஒரு ஐம்பது கிராம் நெய், தனி மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி, மல்லித்தூள் கொஞ்சம், சீரகத்தூள், ரெண்டு முட்டை, கடலை மாவு கொஞ்சம், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் கொஞ்சம். அவ்வளோதான் தேவையான பொருள். சிக்கன் ஊற வைக்கிறதுக்கு மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், காஷ்மீர் சில்லி, மிளகாத்தூள், சீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துக்கலாம். எல்லாம் மசாலா கூட ஒரு அரை மணி நேரம் சிக்கனை ஊற வச்சுக்கலாம். போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நெய்யிலே தான் வதக்கணும். நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், இட்லி பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
குடமிளகா சேர்த்துக்கலாம். குடமிளகா வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னாலும் பரவாயில்ல. எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் சேர்த்துருக்கோம். சிக்கனை வறுத்து எடுறது எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றலாம். சிக்கன் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா வெந்துடுச்சு. எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். வறுத்த சிக்கன் நல்லா கிண்டிட்டு நம்ம இறக்கிடலாம். துவைக்கலாம். நெய் பொடி சிக்கன் வறுவல் ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.